DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவன் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்தினால்தான் சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சி சாத்தியமாகும். பயிற்சி IPS அதிகாரிகளோடு கலந்துரையாடிய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. 10 ஆண்டுகளை நிறைவு செய்தது மனதின் குரல் நிகழ்ச்சி. மக்களின் ஆக்கப்பூர்வ கருத்துகள் உத்வேகம் அளித்ததாக பிரதமர் narendramodi நெகிழ்ச்சி. இந்தியா வருகை தந்த ஜமைக்கா பிரதமருடன் பிரதமர் narendramodi சந்திப்பு. இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து பேச்சுவார்த்தை. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரிலேயே வக்ஃப் வாரிய திருத்த சட்டம் தாக்கல் செய்யப்படும். உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதி. பாதுகாப்புத் துறையில் தன்னிறைவு பெற்று உலக நாடுகளுக்கு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்யும் வகையில் இந்தியா வளர்ச்சி. மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் பெருமிதம். ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்ற மூன்றாவது மற்றும் இறுதிக்கட்ட தேர்தல் 69.65% வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தகவல். எல்லை கடந்த பயங்கரவாத நடவடிக்கைகளின் பின் விளைவுகளை பாகிஸ்தான் நிச்சயம் எதிர்கொள்ளும். ஐநா பொதுசபை கூட்டத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் எச்சரிக்கை. இந்தியாவை தற்சார்புடைய நாடாக மாற்ற உள்நாட்டு உற்பத்தியாளர்கள், தொழில்துறையினர் ஆதரவளிக்க வேண்டும். மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் வேண்டுகோள். திருப்பதி லட்டு கலப்பட நெய் விவகாரம் தொடர்பாக சிறப்பு விசாரணை குழு அமைப்பு. உச்சநீதிமன்றம் உத்தரவு. பெண் பயிற்சி மருத்துவர் கொலை செய்யப்பட்ட விவகாரம். மேற்கு வங்கத்தில் மீண்டும் வேலை நிறுத்தத்தை தொடங்கினர் இளநிலை மருத்துவர்கள். சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாவது திட்டத்திற்கு 63,246 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. பிரதமர் narendramodi தலைமையில் மத்திய அமைச்சரவையில் ஒப்புதல். தமிழக அமைச்சரவையிலிருந்து மனோ தங்கராஜ், செஞ்சி மஸ்தான், க. ராமச்சந்திரன் நீக்கம். துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றார் உதயநிதி. செந்தில் பாலாஜி, கோவி செழியன் உட்பட 4 பேர் அமைச்சர்களாக பதவியேற்பு. ஆளுநர் RN Ravi பதவி பிரமாணம் செய்து வைத்தார்.
சட்டத்தின் ஆட்சி நிலைநிறுத்தப்படும் போதுதான் நாட்டின் சமூகம் மற்றும் பொருளாதார வளர்ச்சி சாத்தியமாகிறது என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார்.
2023ஆம் ஆண்டு தொகுப்பை சேர்ந்த இந்திய காவல் பணி பயிற்சி அதிகாரிகள் குழு குடியரசுத் தலைவர் மாளிகையில் திரௌபதி முர்முவை சந்தித்தது. அப்போது பயிற்சி அதிகாரிகளிடையே உரையாற்றிய குடியரசுத் தலைவர், பல்வேறு அகில இந்திய சேவைகளில் இந்திய காவல் பணி மிகுந்த முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது என்று கூறினார். சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவது என்பது நிர்வாகத்தின் அடித்தளம் மட்டுமல்லாது அதுவே நவீன அரசின் அடிப்படையாகும் என்றும் கூறினார்.
பண்டிகை காலங்களில் பழைய உறுதிப்பாட்டை மறந்து விடாமல் உள்ளூர் உற்பத்தி பொருட்களுக்கு ஊக்கமளிக்க வேண்டும் என்றும், எந்த பொருளை வாங்கினாலும் பரிசாக கொடுத்தாலும் அது இந்தியாவில் தயாரிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும் என்றும் பிரதமர் narendramodi கேட்டுக்கொண்டுள்ளார்.
பிரதமர் narendramodi மக்களோடு கலந்துரையாடும் மனதின் குரல் நிகழ்ச்சியில் 114வது பகுதி வானொலியில் ஒலிபரப்பப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர் narendramodi, மனதின் குரல் நிகழ்ச்சி ஒலிபரப்பு தொடங்கி 10 ஆண்டுகள் நிறைவடைந்திருப்பதை அடுத்து மக்களின் ஆக்கப்பூர்வ கருத்துகள் உத்வேகமளித்ததாக தெரிவித்தார். இந்தியாவில் உருவாக்குவோம் என்ற மற்றொரு மகத்துவமான இயக்கமும் 10 ஆண்டுகளை நிறைவு செய்ய உள்ளதாக கூறியுள்ள பிரதமர், பல்வேறு உற்பத்தி துறையிலும் இதன் காரணமாக ஏற்றுமதி அதிகரித்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். பண்டிகை காலங்களில் பழைய உறுதிப்பாட்டை மறந்துவிடாமல் உள்ளூர் உற்பத்தி பொருட்களுக்கு ஊக்கமளிக்க வேண்டும் என்று பிரதமர் கேட்டுக்கொண்டார். எந்த பொருளை வாங்கினாலும் பரிசாக கொடுத்தாலும் அது இந்தியாவில் தயாரிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும் என்றும் பிரதமர் narendramodi கேட்டுக்கொண்டார். தமிழ்நாட்டின் மதுரையை அடுத்த வரிச்சியூர் கிராமத்தை சேர்ந்த சுபஷ்டி என்ற பெண் தனது சொந்த முயற்சியால் 500க்கும் மேற்பட்ட அரிய வகை மூலிகை செடிகளை சேகரித்து மூலிகை பூங்கா ஒன்றை அமைத்திருப்பதை பிரதமர் சுட்டிக்காட்டினார். கொரோனா காலத்தில் இவரது பூங்காவில் இருந்த மருத்துவ மூலிகைகள் மக்களுக்கு பயனளித்ததாக குறிப்பிட்ட அவர், இந்த பூங்காவை காண வெகு தொலைவில் இருந்தும் பலர் வருவதாக கூறினார். இதனிடையே அகில இந்திய வானொலி மற்றும் தூர்தர்ஷனை பாராட்டி பேசியதற்காக பிரதமர் நரேந்திர மோடிக்கு பிரச்சார் பாரதியின் தலைவர் நவ்னீத் சேகல் நன்றி தெரிவித்தார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட சமூக ஊடக பதிவில், மனதின் குரல் நிகழ்ச்சி மூலம் பிரதமர் பாராட்டியது பிரசார் பாரதி, அகில இந்திய வானொலி, தூர்தர்ஷன் ஊழியர்களுக்கு உத்வேகமும் ஊக்கமும் அளிக்கும் என்று தெரிவித்தார்.
140 கோடி இந்தியர்களின் பங்களிப்பால் தூய்மை இந்தியா திட்டம் வெற்றியடைந்திருப்பதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார்.
கடந்த 2014ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி அறிமுகம் செய்யப்பட்ட தூய்மை இந்தியா திட்டம் 10 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இதையொட்டி தலைநகர் தில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிரதமர் narendramodi தூய்மை இயக்கத்தில் பங்கேற்ற மாணவர்களுடன் கலந்துரையாடினார். இந்த திட்டம் வெற்றியடைய பணியாற்றிய தூய்மை பணியாளர்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், முக்கிய பிரபலங்கள் ஆகியோருக்கு தமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டார்.
உலகில் அமைதியும் ஸ்திரத்தன்மையும் எப்போதும் நிலவ ஜமைக்காவுடன் இணைந்து இந்தியா பணியாற்றும் என பிரதமர் narendramodi உறுதியுடன் கூறியுள்ளார்.
இந்தியா வந்த ஜமைக்கா பிரதமர் ஆண்ட்ரூ ஹோல்னெஸ் உடன் பிரதமர் narendramodi புதுதில்லியில் பேச்சுவார்த்தை நடத்தினார். பின்னர் இரு நாடுகளுக்கும் இடையே பொருளாதார ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதோடு முக்கிய துறைகளில் ஒத்துழைப்பை அதிகரிப்பது தொடர்பாக இரு தலைவர்களும் ஆலோசனை மேற்கொண்டனர். இந்த பேச்சுவார்த்தையில் இந்தியா ஜமைக்கா இடையே டிஜிட்டல் உட்கட்டமைப்பு, கலாச்சார ஒத்துழைப்பு, விளையாட்டு உள்ளிட்ட துறைகளில் முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின.
ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்ற மூன்றாவது மற்றும் இறுதிக்கட்ட தேர்தலில் 69.65% வாக்குகள் பதிவாகியிருப்பதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது.
90 உறுப்பினர்களை கொண்ட ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைக்கு ஏற்கனவே 2 கட்ட தேர்தல் நிறைவடைந்த நிலையில் மூன்றாவது மற்றும் இறுதிக்கட்ட தேர்தல் நடைபெற்றது. அமைதியான முறையில் நடைபெற்ற இந்த தேர்தலில் 69.65% வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்தது. இந்த 3 கட்ட தேர்தலில் பதிவான வாக்குகள் வரும் 8ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன.
திருப்பதி லட்டு கலப்பட விவகாரம் தொடர்பான புகாரை விசாரிக்க சிறப்பு விசாரணை குழுவை அமைக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது.
திருப்பதி லட்டு தயாரிக்கும் நெய்யில் கலப்படம் செய்யப்பட்டதாக ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு குற்றம் சாட்டியிருந்தார். இது நாடு முழுவதும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் இது தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான விசாரணை உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்றது. திருப்பதி லட்டு விவகாரம் தொடர்பாக சிபிஐ இயக்குநரின் கண்காணிப்பில் சிறப்பு விசாரணை குழுவை அமைக்க நீதிபதிகள் PR Gavai மற்றும் KV Viswanathan அடங்கிய அமர்வு உத்தரவிட்டது. இந்த குழுவில் மாநில அரசால் பரிந்துரைக்கப்படும் அதிகாரிகள், உணவு பாதுகாப்புத்துறையின் மூத்த அதிகாரி மற்றும் சிபிஐ இயக்குநர் பரிந்துரைக்கும் 2 அதிகாரிகள் உள்ளிட்டோர் இடம்பெற வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டது. இந்த குழுவின் விசாரணை அறிக்கையை சிபிஐயிடம் ஒப்படைக்கவும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.
ஜார்க்கண்ட் மாநிலத்தில் தொடங்கி வைக்கப்பட்ட திட்டங்கள் பழங்குடியின மக்களுக்கு அதிகாரம் அளித்து அம்மாநிலத்தில் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தும் என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார்.
ஜார்க்கண்ட் மாநிலத்திற்கு ஒருநாள் பயணமாக ஹசாரிபாக் சென்ற பிரதமர் சுமார் 83,300 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்து புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் narendramodi, நாட்டில் உள்ள பழங்குடியின மக்களுக்கு அதிகாரமளித்து அவர்களை மேம்படுத்தாமல் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக உருவாக்க முடியாது என்றார். புதிதாக தொடங்கப்பட்ட திட்டங்கள் மூலம் பழங்குடி இனத்தை சேர்ந்த 5 கோடி மக்கள் பயனடைவார்கள் என்று கூறிய அவர், பழங்குடியினரின் நலனில் மத்திய அரசு அதிக முன்னுரிமை காட்டி வருவதாக தெரிவித்தார்.
நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரிலேயே வக்ஃப் திருத்த சட்ட மசோதா தாக்கல் செய்யப்படும் என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்திருக்கிறார்.
ஹரியானா மாநிலம் குர்கானில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, வக்ஃப் வாரியம் கோரியபடி நிதி பகிர்வுக்கும் அனுமதி அளிக்கப்பட்டிருப்பதாக கூறினார். இந்த மசோதா தொடர்பாக வக்ஃப் வாரிய பிரதிநிதிகள் கூறும் குற்றச்சாட்டுகளை ஏற்க முடியாது என்றும், வக்ஃப் சட்ட திருத்தத்தை ஆய்வு செய்ய நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதாம்பிகா பால் தலைமையில் அமைக்கப்பட்ட ஆய்வுக்குழு இந்த சட்ட திருத்தத்தை முழுமையாக ஆய்வு செய்து வருவதாகவும் அமைச்சர் அமித்ஷா குறிப்பிட்டார். இதனிடையே நாடு முழுவதும் வன்முறைகள் 70% குறைந்திருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்தார். பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள குஜராத் மாநிலம் சென்ற அமித்ஷா அகமதாபாத்தில் நடைபெற்ற காவல்துறை தலைமை அலுவலக கட்டிட திறப்பு விழாவில் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அமித்ஷா, நாட்டில் கடந்த 10 ஆண்டுகளில் 70% வன்முறைகள் தடுக்கப்பட்டதாக கூறினார்.
பாதுகாப்பு துறையில் தன்னிறைவு பெற்று உலக நாடுகளுக்கு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்யும் வகையில் இந்தியா வளர்ச்சியடைந்திருப்பதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
தில்லியில் நடைபெற்ற பாதுகாப்பு கணக்குத்துறையின் 277வது ஆண்டு விழாவில் அமைச்சர் ராஜ்நாத் சிங் பங்கேற்று பேசினார். அப்போது பல்வேறு புதிய தொழில்நுட்பங்களை பாதுகாப்பு கணக்குத்துறை பயன்படுத்தி வருவது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். பாதுகாப்புத்துறையில் இந்தியா முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு வேகமாக வளர்ச்சியடைந்து தன்னிறைவு பெற்றிருப்பதாக ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். அத்துடன் உலக நாடுகள் வியக்கும் வகையில் ஆயுதங்களையும் இந்தியா ஏற்றுமதி செய்து வருவதாகவும் அமைச்சர் கூறினார்.
வளர்ச்சியடைந்த இந்தியா இந்தியர்களுக்கு மட்டுமல்லாமல் உலகின் பிற பகுதிகளுக்கும் பயனளிக்கும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார்.
சர்வதேச நிபுணர்கள் பங்கேற்கும் மூன்றாவது பொருளாதார மாநாடு புதுதில்லியில் தொடங்கியது. மாநாட்டில் தொடக்க உரையாற்றிய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், கடந்த 1000 ஆண்டுகளாக இந்தியாவின் அரசியல், தத்துவம், அறிவியல், கலை, கலாச்சார மகத்துவம் எல்லைகளை தாண்டி பரவி உள்ளதாகவும் உலகின் பிற பகுதிகள் இதனால் பயனடைந்துள்ளதாகவும் கூறினார். 2047ஆம் ஆண்டுக்குள் இந்தியா வளர்ச்சியடைந்த நாடாக மாறும் என்றும் அது பல்வேறு பகுதிகளுக்கு வளத்தை கொண்டு வரும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
பயங்கரவாதத்தில் உலக புகழ்பெற்ற பாகிஸ்தான் காஷ்மீர் பற்றி பேசுவது கேலிக்குரியது என ஐநா பொதுசபையில் இந்தியா கண்டனம் தெரிவித்தது.
இது குறித்து பேசிய ஐக்கிய நாடுகள் சபையில் உள்ள நிரந்தர இந்திய குழுவின் முதல் செயலாளரான பவிகா மங்களநந்தன், காஷ்மீரில் தேர்தல் நடத்துவது குறித்து பாகிஸ்தான் கருத்து தெரிவித்துள்ளது கேலிக்குரியது என்று தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்று வரும் தேர்தலை சீர்குலைக்க பயங்கரவாத நடவடிக்கைகளில் பாகிஸ்தான் ஈடுபட்டு வருவதாகவும் குற்றம் சாட்டினார். எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தில் ஈடுபடுவதை பாகிஸ்தான் வழக்கமாக கொண்டிருப்பதாக கூறிய பவிகா மங்களநந்தன், 2008ஆம் ஆண்டு நடைபெற்ற மும்பை தாக்குதலையும் 2001ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தாக்குதலையும் சுட்டிக்காட்டினார்.
பாகிஸ்தானின் எல்லை கடந்த பயங்கரவாத கொள்கை ஒருபோதும் வெற்றி அடையாது என்றும் பாகிஸ்தானின் பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு பின் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
நியூயார்க்கில் நடைபெற்ற ஐநா பொதுசபையின் 79வது அமர்வில் உரையாற்றிய அவர், பாகிஸ்தான் சட்டவிரோதமாக ஆக்கிரமித்துள்ள இந்திய பகுதியை விட்டு வெளியேறுவதுடன் நீண்ட காலமாக பயங்கரவாதத்துடன் வைத்துள்ள தொடர்பை அந்த நாடு கைவிட்டால்தான் இருநாட்டு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும் என்று தெரிவித்தார். பாகிஸ்தானின் தீய செயல்கள் அண்டை நாடுகள் அனைத்தையும் பாதித்துள்ளன என்று அவர் சுட்டிக்காட்டினார். பாகிஸ்தானின் ஒட்டுமொத்த உள்நாட்டு வளர்ச்சியை பயங்கரவாத நடவடிக்கைகளால் மட்டுமே அளவிட முடியும் என்று அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்தார்.
இந்தியாவை தற்சார்புடைய நாடாக மாற்ற உள்நாட்டு உற்பத்தியாளர்கள், தொழில்துறையினர் ஆதரவளிக்க வேண்டும் என்று மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
இந்தியாவில் உற்பத்தி செய்வோம் திட்டத்தின் 10 ஆண்டு காலத்தை குறிக்கும் வகையில் தில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 140க்கும் மேற்பட்ட உற்பத்தி நிறுவனங்களில் தலைமை செயல் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதில் பேசிய மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல், இந்தியாவை தற்சார்புடையதாக மாற்ற உற்பத்தி நிறுவனங்கள் உள்நாட்டு மதிப்பு கூட்டலை அதிகரிப்பதில் கவனம் செலுத்த வேண்டும் என்று கூறினார். இதையடுத்து அமெரிக்கா இந்தியா இடையேயான நட்புறவு கூட்டமைப்பின் மாநாட்டில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது உலக தரத்துடன் கூடிய முதலீட்டுக்கு உகந்த நாடாக இந்தியா மாறி வருவதாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்தார். இந்த மாநாடு குறித்து பியூஷ் கோயல் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், உணவு பதப்படுத்துதல், ஜவுளி, உட்கட்டமைப்பு, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உள்ளிட்ட துறைகளில் அமெரிக்காவுடனான நட்புறவை மேம்படுத்துவதற்கான அம்சங்கள் குறித்து ஆலோசித்ததாக குறிப்பிட்டார்.
தேசிய சூப்பர் கம்ப்யூட்டிங் இயக்கத்தின் கீழ் உள்நாட்டிலேயே 130 கோடி ரூபாய் மதிப்பில் 3 பரம் ருத்ரா சூப்பர் கம்ப்யூட்டர்கள் உருவாக்கப்பட்டு இதன் சேவையை பிரதமர் narendramodi சமீபத்தில் தொடங்கி வைத்தார். பரம்ருத்ரா சூப்பர் கம்ப்யூட்டர்கள் என்றால் என்ன, அதனால் என்ன பயன் அப்படிங்கிறத பத்தி தான் என்ன தெரிஞ்சுக்க போறோம் தொகுப்புல பார்க்க போறோம். பரம்ருத்ரா சூப்பர் கம்ப்யூட்டர்கள் என்றால் என்ன? தகவல் தொழில்நுட்பத்தோட வளர்ச்சியால உலகம் இப்போ வேகமா மாறிட்டும் முன்னேறிட்டும் வருது. இந்தியாவுல கணினி துறையில ஒரு முக்கியமான மைல்கல்லா பார்க்கப்படும் இந்த சூப்பர் கம்ப்யூட்டர்கள் எதிர்காலத்துல தொழில்நுட்ப முன்னேற்றத்துல சிறப்பா செயல்பட உதவும். மேலும் இந்த சூப்பர் கம்ப்யூட்டர் உயர்நிலை பாதுகாப்பு அம்சங்களோட இருக்கிறதுனால பல நிறுவனங்களின் முக்கிய தரவுகளை இதனால பாதுகாப்பா நீண்ட காலங்களுக்கு சேமிக்க முடியும். அந்த வகையில இந்த சூப்பர் கம்ப்யூட்டர் மிகப்பெரிய அளவிலான தரவுகளை மிக வேகமா செயலாக்கி கணக்கீடுகளை நொடி பொழுதுல முடிக்கும் திறன் கொண்டதுன்னும் இது பல்வேறு விதமான ஆராய்ச்சிகளுக்கும் மிகவும் பயனளிக்கக்கூடியதா இருக்கும்னு சொல்லப்படுது. சரி, எங்கெங்க நிறுவப்பட்டிருக்கு? தேசிய சூப்பர் கம்ப்யூட்டிங் இயக்கத்தின் கீழ் உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட இந்த 3 பரம்ருத்ரா சூப்பர் கம்ப்யூட்டர்கள் புனே, டெல்லி அப்புறம் கொல்கத்தாவில் இருக்கிற ஆராய்ச்சி மையங்கள்ல நிறுவப்பட்டிருக்கு. என்னென்ன ஆராய்ச்சிகளை மேற்கொள்ள உதவும்? பரம்ருத்ரா சூப்பர் கம்ப்யூட்டர்கள் கணினி துறையில இந்தியா சுயசார்பு அடைவதற்கான ஒரு முக்கியமான அடிப்படையா அமைஞ்சிருக்கு. வானிலை கணிப்பு, பூகம்ப ஆய்வு, மருத்துவ ஆராய்ச்சி, வாகன வடிவமைப்பு, விண்வெளி ஆராய்ச்சின்னு பல்வேறு துறைகள்ல பயன்படுத்த இருக்காங்க. மேம்பட்ட ஆராய்ச்சியை மேற்கொள்வதோடு பரம்ருத்ரா சூப்பர் கம்ப்யூட்டர் வானிலை மற்றும் காலநிலை தொடர்பான நிகழ்வுகளை கணிக்கும் இந்தியாவினுடைய திறனை கணிசமா மேம்படுத்தும். புதிய திறன்களோட உருவாக்கப்பட்டிருக்கும் இந்த கம்ப்யூட்டர்கள் முக்கியமா பேரிடர் மேலாண்மை அப்புறம் பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்துறதுல முக்கிய பங்கு வகிக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. பிரதமர் கூறுவது என்ன? பரம்ருத்ரா சூப்பர் கம்ப்யூட்டர்களின் நன்மைகள் அறிவியல் ஆராய்ச்சியின் எல்லைகளுக்கு அப்பாற்பட்டவைன்னு பிரதமர் சொல்லியிருக்கார். மேலும் இத்தகைய உயர் செயல்திறன் கொண்ட கணினி தொழில்நுட்பங்களின் வருகையானது விண்வெளி ஆய்வு மற்றும் செமிகண்டக்டர் உற்பத்தி போன்ற துறைகள்ல இந்தியா உலக அளவுல போட்டியிட உதவுறது மட்டுமல்லாம நாட்டு மக்களோட அன்றாட வாழ்விலும் உறுதியான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்லியிருக்கார். தொழில்நுட்ப முன்னேற்றங்களுக்கு இந்தியா தொடர்ந்து முன்னுரிமை அளித்து வர்றதுனால நாட்டினோட எதிர்காலத்தை வடிவமைக்கிறதுல பரம்ருத்ரா கணினிகள் முக்கிய பங்கு வகிக்கும்னு நம்பப்படுது.
கொல்கத்தா ஆர்ஜிகர் மருத்துவமனையின் பெண் மருத்துவர் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு கொலையுண்ட சம்பவம் தொடர்பாக மேற்கு வங்க மாநிலத்தில் இளநிலை மருத்துவர்கள் மீண்டும் வேலை நிறுத்தத்தை தொடங்கினர்.
அனைத்து மருத்துவமனைகளிலும் மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வலியுறுத்தி இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். சுமார் 8 மணி நேரம் நடந்த கூட்டத்தில் தங்களது கோரிக்கைகள் முழுவதுமாக நிறைவேற்றப்படவில்லை என கூறி இந்த முடிவை எடுத்திருப்பதாக இளநிலை மருத்துவர்கள் சங்கத்தினர் தெரிவித்தனர். ஏற்றுக்கொள்ளப்பட்ட கோரிக்கைகளுக்கு செயல் வடிவம் கொடுக்க மாநில அரசு தவறிவிட்டதாக கூறிய அவர்கள் வேலை நிறுத்தம் என்ற முடிவுக்கு தாங்கள் தள்ளப்பட்டுள்ளதாக கூறினர். இந்நிலையில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட பயிற்சி பெண் மருத்துவருக்கு நியாயம் கேட்டு கொல்கத்தாவில் பயிற்சி மருத்துவர்கள் போராட்டம் நடத்தினர். கல்லூரியிலிருந்து தொடங்கிய பேரணி எக்ஸ்பிளானடே பகுதியில் நிறைவடைந்தது. இந்த போராட்டத்தின் இறுதியாக அங்குள்ள கங்கை நதிக்கரையோரம் மருத்துவர்கள் மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தினர்.
நாடு முழுவதும் தேசிய நெடுஞ்சாலைகளின் கட்டமைப்புக்கு 8 மில்லியன் டன் அளவிலான தரம் பிரிக்கப்பட்ட கழிவுகள் பயன்படுத்தப்பட்டிருப்பதாக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்தார்.
மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி, மாநகராட்சியிலிருந்து பெறப்படும் கழிவுநீர் நீர் மின்சக்தி உற்பத்தி ஆலைக்கு விநியோகம் செய்யப்படுவதாக குறிப்பிட்டார். அதேபோன்று கழிவுகளிலிருந்து உயிரி செறிவூட்டப்பட்ட இயற்கை எரிபொருளை உற்பத்தி செய்ய முடியும் என்று குறிப்பிட்ட நிதின் கட்கரி, இந்த எரிபொருளை வாகனங்களுக்கு பயன்படுத்த நகராட்சிகளும் மாநகராட்சிகளும் முன்வர வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாவது திட்டத்திற்கு 63,246 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ய மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.
புதுதில்லியில் பிரதமர் narendramodi தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அமைச்சரவையில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து விளக்கமளித்தார். அப்போது பேசிய அவர், சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாவது கட்ட திட்டத்திற்கு 63,246 கோடி ரூபாய் ஒதுக்கீட்டிற்கு அமைச்சரவையில் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக கூறினார். இதேபோன்று பிற முடிவுகள் குறித்து விளக்கமளித்த அமைச்சர், ரயில்வே ஊழியர்களுக்கு 78 நாள் தீபாவளி போனஸ் வழங்க அனுமதி வழங்கப்பட்டதாகவும், மராத்தி, பாலி, பெங்காலி, அசாமி, பிராகிருட் ஆகிய மொழிகளுக்கு செம்மொழி அந்தஸ்து வழங்க முடிவெடுக்கப்பட்டதாகவும், இதேபோன்று பிரதமரின் ராஷ்டிரிய கிருஷி திட்டத்திற்கும் அமைச்சரவையில் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார்.
பழம்பெரும் நடிகர் மிதுன் சக்கரவர்த்திக்கு தாதா சாஹேப் பால்கே விருது அறிவிக்கப்பட்டது.
திரைப்படத்துறையில் அவர் ஆற்றிய சிறப்பான பணியை கருத்தில் கொண்டு தாதா சாஹேப் பால்கே விருது அறிவிக்கப்பட்டதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். வரும் 8ஆம் தேதி தில்லியில் நடைபெறும் 70வது தேசிய திரைப்பட விருதுகள் வழங்கும் விழாவில் இந்த விருது அவருக்கு வழங்கப்படும் என்றும் கூறினார்.
தமிழகத்தில் கோவில்களின் புனிதத்தன்மை பாதுகாக்கப்பட வேண்டும் என மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார்.
திருக்குடை சேவா சமிதி மற்றும் விஸ்வ இந்து பரிஷத் சார்பில் சென்னை பூங்கா நகரில் உள்ள சென்னகேசவ பெருமாள் திருக்கோவிலில் இருந்து திருக்குடை யாத்திரையை எல் முருகன் தொடங்கி வைத்தார். அப்போது அவர் யாத்திரையை தொடங்கி வைப்பதற்காக பெருமாளின் திருப்பாதத்தை சுமந்து சென்றார். பின்னர் பேசிய அவர், திருக்கோவில்களின் புனிதத்தன்மையை காப்பது நம் அனைவரின் கடமை என்றும், தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள திருக்கோவில்களில் பல்வேறு ஆக்கிரமிப்புகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் குற்றம் சாட்டினார். இதனிடையே சென்னை டிடி தமிழ் தொலைக்காட்சி நிலையத்தில் நடைபெற்ற அன்னையின் பெயரில் ஒரு மரக்கன்று நிகழ்வில் பங்கேற்ற அமைச்சர் எல் முருகன் மரக்கன்று ஒன்றை நட்டார். பின்னர் தூய்மையே சேவை உறுதிமொழியை ஏற்ற அவர் நிலையத்தில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களை கௌரவித்தார். இந்நிகழ்ச்சியில் டிடி தமிழ் தொலைக்காட்சி, சென்னை பத்திரிகை தகவல் அலுவலகம், அகில இந்திய வானொலி ஆகியவற்றின் அதிகாரிகள் பங்கேற்றனர்.
இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு அந்நாட்டில் சிறை வைக்கப்பட்ட தமிழக மீனவர்கள் 37 பேரை விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மத்திய அரசை வலியுறுத்தினார்.
இது தொடர்பாக ராகுல் காந்தி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு எழுதிய கடிதத்தில், ஆபத்தில் சிக்கியிருந்த இலங்கை படகை மீட்க உதவுவதற்காகத்தான் தமிழக மீனவர்கள் அப்பகுதிக்கு சென்றதை சுட்டிக்காட்டினார். ஆனால் அவர்களை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படை கைது செய்திருப்பதாக குறிப்பிட்ட ராகுல் காந்தி அவர்களது படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்திருந்தார். தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் அடிக்கடி கைது செய்யப்படுவதோடு அவர்களுக்கு பெரும் தொகை அபராதமாக விதிக்கப்படுவதை மத்திய அரசு கண்டிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். மீனவர் பிரச்சினை குறித்து இலங்கை அதிகாரிகளை தொடர்பு கொண்டு மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் விரைவில் விடுவிக்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு ராகுல் காந்தி தமது கடிதத்தில் கேட்டுக்கொண்டார். கைதான தமிழக மீனவர்கள் 37 பேரை இலங்கை நீதிமன்றம் விடுதலை செய்தது குறிப்பிடத்தக்கது.
நதிகளில் ஏற்பட்டுள்ள வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள பீகார் மாநிலத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
நேபாளத்தில் ஏற்பட்ட மழை வெள்ளத்தால் பீகார் மாநிலத்தில் உள்ள கோஷி உள்ளிட்ட பெரும்பாலான ஆறுகள் நிரம்பி வழிந்தன. இதனால் தர்பங்கா, சுபால் உள்ளிட்ட மாவட்டங்களில் விவசாய நிலங்கள், வீடுகள் வெள்ளத்தால் சூழப்பட்டன. தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்பு படையினர் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். இந்நிலையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பீகார் மாநிலத்திற்கு தேவையான உதவிகள் அனைத்தும் வழங்கப்படும் என மத்திய உள்துறை இணையமைச்சர் நித்யானந்த ராய் தெரிவித்திருந்தார். பாட்னாவில் வெள்ளம் பாதித்த பகுதிகளை ஆய்வு செய்த அவர் பீகார் மாநில உயர் அதிகாரிகளுடன் மத்திய அரசு தொடர்பில் உள்ளதாகவும் மீட்பு பணிகளுக்கு பீகார் அரசு உதவி கோரினால் விமானப்படையை அனுப்ப தயாராக உள்ளதாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்திருந்ததாகவும் அவர் கூறினார்.
சிறைச்சாலைகளில் சாதி அடிப்படையிலான பாகுபாடு காட்டுவதற்கு வகை செய்யும் விதிகளை மாற்றியமைக்குமாறு மாநில அரசுகளுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது.
இது தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட பொதுநல வழக்கை விசாரித்த தலைமை நீதிபதி DY Chandrachud தலைமையிலான அமர்வு சிறைகளில் சாதி ரீதியிலான பாரபட்சம் காட்டப்படுவது அரசியல் சாசனத்திற்கு எதிரானது என கண்டனம் தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் சிறைச்சாலையில் கைதிகளுக்கு பணி ஒதுக்கீடு செய்வதில் சாதி அடிப்படையிலான பாகுபாடு காட்டுவதற்கு வகை செய்யும் விதிகளை மாற்றி அமைக்குமாறும் இது தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்த அறிக்கையை உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
நாட்டின் நிர்வாக நடைமுறைகளை நவீனப்படுத்தும் நடவடிக்கைகளுக்கு பிரதமர் narendramodi முன்னுரிமை அளித்து வருவதாக மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்தார்.
புதுதில்லியில் நடைபெற்ற மிஷன் கர்மயோகி பயிலரங்கில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், மத்திய அரசு பணிகளில் குரூப் பி மற்றும் குரூப் சி பதவிகளுக்கான நேர்காணல்களை கைவிட்டது மற்றும் ஆட்சேர்ப்புக்கான காலக்கெடுவை ஒழுங்குபடுத்துவது உள்ளிட்ட சீர்திருத்தங்கள் மூலம் அரசின் செயல்பாட்டின் வெளிப்படைத்தன்மை கணிசமாக மேம்படுத்தியுள்ளதாக கூறினார். பாரம்பரிய விதிகள் என்ற அடிப்படை அமைப்பிலிருந்து ஆற்றல் மிக்க பங்களிப்பு என்ற அடிப்படை கட்டமைப்புக்கு மாறியுள்ளதன் மூலம் இந்தியாவின் ஆளுமை அணுகுமுறையில் குறிப்பிடத்தக்க மாற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார்.
பெருநிறுவனங்களில் இளைஞர்களுக்கு அனுபவ பயிற்சி அளிக்கும் திட்டம் தொடங்கப்பட்டது.
2024-25 ஆண்டுக்கான மத்திய நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்ட பிரதமரின் அனுபவ பயிற்சியளிக்கும் திட்டம் என்ற பெயரில் 1 கோடி இளைஞர்களுக்கு 500க்கும் மேற்பட்ட நிறுவனங்களில் பயிற்சி அளிக்கும் திட்டம் தொடங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது.
பிரதமரின் பெயரில் நிதியமைச்சர் அறிவித்த இந்த திட்டம் முறைப்படி தொடங்கப்பட்டது. அதன்படி அடுத்த 5 ஆண்டுகளில் 500 பெரிய நிறுவனங்களில் 1 கோடி இளைஞர்களுக்கு வணிகச் சூழல், மாறுபட்ட தொழில், வேலைவாய்ப்பு ஆகியவற்று குறித்து 12 மாதங்கள் முதல் 24 மாதங்கள் வரை பயிற்சி அளிக்கப்பட இருக்கின்றன. பயிற்சி பெறும் இளைஞர்களுக்கு மாதந்தோறும் 6000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என்றும் அனுபவ பயிற்சி படியாக 5000 ரூபாய் வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்காக அரசு 800 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
90 தொகுதிகளை கொண்ட ஹரியானா சட்டப்பேரவைக்கான தேர்தல் ஒரே கட்டமாக நடைபெற்றது.
இன்று ஒரே கட்டமாக நடைபெற்ற ஹரியானா சட்டப்பேரவை தேர்தலில் 1031 வேட்பாளர்கள் களத்தில் உள்ள நிலையில் மாநிலம் முழுவதும் 20,632 வாக்குப்பதிவு மையங்கள் அமைக்கப்பட்டன. இந்த தேர்தலில் மக்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டுமென பிரதமர் narendramodi கேட்டுக்கொண்டார். இது தொடர்பாக அவர் விடுத்த எக்ஸ் தள பதிவில் முதல் முறை வாக்களிக்க உள்ள இளம் தலைமுறையினருக்கு தமது வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். பாரதிய ஜனதா கட்சி 50க்கும் மேற்பட்ட இடங்களை கைப்பற்றும் என ஹரியானா முன்னாள் முதலமைச்சரும் மத்திய அமைச்சருமான மனோகர் லால் கட்டார் நம்பிக்கை தெரிவித்தார். கர்னாலில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்களித்த பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர் மாநிலத்தில் 3வது முறையாக ஆட்சி அமைப்போம் என கூறினார்.
தமிழக அமைச்சரவையிலிருந்து 3 அமைச்சர்கள் நீக்கப்பட்டு 4 பேர் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு இலாக்காக்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டன.
உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சராக நியமிக்க முதலமைச்சர் ஸ்டாலின் விடுத்த பரிந்துரையை ஏற்று ஆளுநர் RN Ravi ஒப்புதல் அளித்தார். இதையடுத்து சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் செந்தில் பாலாஜி, கோவி செழியன், ஆர் ராஜேந்திரன், சாமு நாசர் ஆகிய 4 பேர் புதிய அமைச்சர்களாக பதவியேற்றனர். அவர்களுக்கு ஆளுநர் RN Ravi பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், மூத்த அமைச்சர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் ஆளுநருடன் முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர்கள் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.
இத்துடன் இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. மீண்டும் சந்திக்கலாம் மற்றொரு நிகழ்ச்சியில்.